Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் tamil 8ஆம் வகுப்பு இயல் 7ல் viduthalai thirunal அப்படிங்கிற kavithai pelai பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீரா. இப்போ பாடல் வரிகளை பார்த்துடலாம். 300 வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் எது. சரிங்களா? செத்த பிணமாய் சீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்தது வையம், வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்கப்போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சுக்காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதந்தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். அப்போ பாடல் வரிகளின் ஆசிரியர், அதாவது viduthalai thirunal அப்படிங்கிற kavithai பேழையின் ஆசிரியர் மீரா. சரிங்களா? அடுத்து சொல்லும் பொருளும். சீவன் என்ற சொல்லின் பொருள் உயிர், சத்தியம் என்ற சொல்லின் பொருள் உண்மை, ஆனந்த தரிசனம் என்ற சொல்லின் பொருள் மகிழ்வான காட்சி, வையம் அப்படின்னா உலகம், சபதம் சூளுரை, மோகித்து விரும்பி. சரிங்களா? பாடலின் பொருள், 300 வருஷமா நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கராகிய அந்நியர்களின் இருண்ட ஆட்சி முடிந்தது என்பதை கூறும் நாள் தான் இன்று அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உயிரற்ற பிணங்களைப் போல கிடந்த நாட்டு மக்கள் அனைவரையும் பற்றியிருந்த அறியாமை என்னும் உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாள் இன்று. அடிமையாய் தவித்து கொண்டிருந்த இந்திய தாய் சினந்து எழுந்து தன் கைவிலங்கை உடைத்து பகைவரை அழித்து அவிழ்ந்த கூந்தலை முடித்து நெற்றியில் திலகமிட்டு இந்தியர்களுக்கு மகிழ்வான காட்சியை அளித்த நாள் இன்று. சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலும் தன் மனக்கண்ணில் கனவு கண்ட இந்தியாவின் விடியல் தோன்றிய நாள் இன்று.
பகைமை என்னும் முள்காட்டினை அழித்து அங்கு விளைந்த மூங்கிலை புரட்சி என்னும் புல்லாங்குழலாக்கி மூச்சு காற்றால் பூபால இசைப்படும் இனிய நாள் இன்று. இன்பம் தரும் இந்த விடுதலை திருநாளை கொண்டாட வாய்ப்பளித்த நம் தாய் நாட்டை தமிழால் வணங்குவோம் அப்படிங்கிறதையும் பாடல் பொருளாக நம்மளுக்கு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நூல்வெளி பார்த்துடலாம். மீ ராஜேந்திரன் என்னும் இயற்பெயரை கொண்ட மீரா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். அன்னம் விடுதூது என்னும் இதழை நடத்தியவர். ஊசிகள் குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். சரிங்களா? அன்னம் விடுதூது என்னும் இதழை நடத்தியவர் மீ ராஜேந்திரன். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இவர் எழுதிய கோடையும் வசந்தமும் என்னும் நூலிலிருந்து ஒரு கவிதை நம்மளுக்கு இங்கே தந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து வினா விடைகள் பார்த்தலாம். முதல் வினா, வானில் முழு நிலவு அழகாக டேஸ் அளித்தது, தரிசனம் அளித்தது. வானில் முழு நிலவு அழகாக தரிசனம் அளித்தது. இந்த டேஸ் முழுவது போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு, வையம். இந்த வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. அடுத்து மூன்றாவது வினா, சீவன் இல்லாமல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீவன் கூட்டல் இல்லாமல். நான்காவது வினா, விலங்கொடித்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விலங்கு கூட்டல் ஒடித்து. அடுத்த ஐந்தாவது வினா, காட்டை கூட்டல் எரித்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டை எரித்து. அடுத்த ஆறாவது வினா, இதம் கூட்டல் தரும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இதந்தரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வந்துட்டு tamil 8ஆம் வகுப்பு இயல் 7ல் விடுதலை திருநாள் அப்படிங்கிற கவிதை பேழையை பற்றி பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.